நமசிவாய. இன்று இரவு 10 மணி வரைக்குமே இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். வேதிக் பிளஸ் தாந்திரிக் முறைப்படி இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இன்று மங்கள சஷ்டி, பௌம சஷ்டி என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேரக்கூடிய நாள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான நாள். முருகருக்கு வந்து ரொம்பவும் பிரீதியான நாள் அப்படின்ற மாதிரியான விஷயம். முருகரை பற்றி ஏற்கனவே ஒரு இந்த சரவண பவ மந்திரம் எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும், அதில் ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் யாரும் பார்க்காம இருந்தா இந்த ஒரு வீடியோவை பார்த்து இதை செய்யறதுக்கு முன்னால அந்த ஒரு வீடியோவை நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எதுக்காக செய்யறோம், என்னென்ன மாதிரியான ஒரு பலன், என்ன நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்போ சொல்றதே தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, அதுல ஏதாவது இருக்கிறத எடுத்து நீங்க உங்களோட லைஃப் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை சால்வ் பண்ணிக்கிறதுக்கும் இந்த ஒரு நாளில் வந்து இது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது இந்த ஒரு நாளிலே மட்டும்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் கிடையாது. இதை எப்பொழுது செய்தாலுமே அதற்குண்டான பலன் கிடைக்கும். ஸ்டார்ட் பண்றது பார்த்தீங்கன்னா முருகர் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த ஒரு 3 நாள்ல செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரும். அதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து தினசரி செய்து வருந்ததுனால கூட அதற்குண்டான பலன் கண்டிப்பாகவே இருக்கும். இந்த ஒரு நாள் செய்தாலும் அந்த ஒரு நாள்லேயே செய்திருக்குண்டான, எப்படி ஒரு கோயிலுக்கு ஒரு தடவை போகும்பொழுது ஒரு விதமான ஒரு பலன் நமக்கு கிடைக்குமோ அது மாதிரியான ஒரு கர்ம பலன் அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில கிடைக்கும். தினசரி செய்து வந்தால் நம்மளுடைய நோக்கங்கள் நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கிறது. இந்த ஒரு நாள்ல பொறுத்த வரைக்கும் சுக்கிரயோகம் என்று சொல்லக்கூடிய நல்ல எல்லா விதமான லக்ஸூரியஸ் விஷயங்கள், நகைகள் வாங்குவது, கார்க அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குவது, அதே மாதிரி பங்களால வாங்குறது, நம்ம நல்ல கம்ஃபர்டபுளாக வாழறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், செல்வம் அதிகமாக சேர்வது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி லெவல்ஸ், உடம்புல வந்து எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது, எப்பொழுதும் சோர்வாகவே உணர்கிறேன், அல்லது எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியவில்லை, தடைகள் வருகிறது, தடையை தகர்த்தெறிந்து போக முடியவில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அதே மாதிரி அதிர்ஷ்டம் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயத்தை செய்யலாம். பணம் திரும்பி வர்றதுக்கு, யார்ட்டையாவது கடனை கொடுத்துட்டு வந்து பணம் திரும்பி வர மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது தாம்பத்தியத்தில் ஏதாவது கோளாறுகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அல்லது திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், குழந்தையின்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அபார்ஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது எல்லாத்துக்குமே எதிரிகள், அது இந்த மாதிரியான எல்லா விஷயத்திற்குமே இது ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய கடன் தீர்வதற்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முருகரோட அந்த இன்னொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னைக்கு நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு ஜெனரிக்கான ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அகைன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் எந்த ஒரு நாள்லையுமே செவ்வாய், வியாழன், வெள்ளி அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் ரிப்பீட் பண்ணுங்க. 6 விளக்கு அல்லது 9 விளக்குகள் இழுப்பெண்ணெய் தீபம், உங்களுடைய என்ன ஒரு விஷயத்திற்காக இதை செய்கிறீர்களோ அந்த ஒரு விஷயத்தை சங்கல்பம் செய்து கொண்டு முருகருடைய சன்னதியிலே உட்கார்ந்து இந்த ஒரு 6 தீபம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து இழுப்பெண்ணெய் திரி 2 இழுப்பெண்ணெயில 2 திரி போட்டு ஏற்றுறது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். 6 அல்லது 9. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மயில் அல்லது காகம், சாரி மயில் அல்லது காக், அதாவது சேவல்னு சொல்றோம்ல, மயில் அல்லது சேவல், இந்த இரண்டு நீங்க எங்கேயாவது உங்களுக்கு பார்க்க முடிந்தது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதற்கு நெல் போடுவது அல்லது அரிசி போடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் இன்னைக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த செவ்வாழைப்பழம் இருக்குல்ல, ரெட் பனானா, ஸோ அது கொடுக்கறதுங்கிறதும் நல்ல ஒரு பலன் தரும். கால்களில் செருப்பு இல்லாமல் கொடுக்க வேண்டியது. கையை வந்து பசுக்கள் வந்து உங்களுடைய கைகளால் கொடுக்கணும், தரையில போடக்கூடாது. அது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பசுமாடுகளுக்கு செவ்வாழை பழம் கொடுத்து வர உங்களுடைய கடன்கள் தீரும். செவ்வாய் ரீதியான ஒரு கஷ்டங்கள் எல்லாமே கண்டிப்பான முறையில் தீரும். ஸோ அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது வந்து எப்பவுமே நீங்கள் செய்யலாம், இந்த ஒரு நாளில் தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போ இந்த ஒரு நாள் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் உண்டான ஒரு காம்பினேஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு நாள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் நம்ம கண்டிப்பான முறையில். ஸோ அப்போ இந்த சரவண பவ என்கிற மந்திரம் தான் இருக்கிற முருக மந்திரங்கள்லேயே வந்து இந்த ஷடாட்சரம் அப்படிங்கிறது எப்படி வந்து பஞ்சாட்சரம் நமசிவாய மந்திரம் வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான ஒரு வீரியமிக்கதான ஒரு விஷயமாக இருக்குமோ அதே போல் வந்து ஷடாட்சரம் அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப வீரியமிக்கதாக இருக்கும். முருக மந்திரத்திலே முதன்மையானதும் எல்லா விதத்திலையும் வீரியம் தரக்கூடியதும் இந்த ஒரு மந்திரம் தான். ஸோ அப்போ வந்து முருகரை வந்து நம்ம டைரக்டாக அணுகிறதுக்கு இந்த ஒரு மந்திரம் வந்து கண்டிப்பான முறையிலே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு அக்ஷரத்திற்குமே ஒவ்வொரு விதமான பலன், அந்த அக்ஷரத்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறைக்கு நான் ஒரு ஆடியோவே போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு பாடல் மாதிரியான ஒரு வடிவிலே அதை போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் கேட்டுட்டு வர கேட்டுட்டு வர இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கேட்கும் பொழுதே கவனமுடன் கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பான முறையிலே இந்த ஒரு விஷயங்கள் நீங்கள் என்னென்ன தேவையோ, நான் அந்த இன்னொரு வீடியோவில் வந்து என்னென்ன ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் என்னென்ன பலன் இருக்குன்னு சொல்லியிருந்தேனோ அது மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பான முறையிலே நிறைவேறி வருவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். ஸோ அப்போ வந்து அந்த சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் உண்டான ஒரு விஷயமா இன்னைக்கு பார்க்குறோம். ஸோ அப்போ இந்த சரவண பவ மந்திரத்திலே சுக்கிரனுக்கு உண்டானது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வ அப்படின்னு வனப வனப வசர வனப வசர வனப வசர வனப வசர என்று சொல்வது ஒரு சூக்ஷ்ம ஷடாட்சரம் என்று நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இப்போ இந்த வனபவசரை வந்து நீங்கள் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரண்டு விதமான முறைகளாக நான் வந்து உங்களுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றில் வந்து நீங்கள் வீட்டிலேயே எடுத்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் விளக்கேற்றி வைத்து நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த ரெட் திரி போட்டு இழுப்பெண்ணெய் தீபம் போடுறதுனா போடலாமா, முடியலன்னா உங்களுக்கு நெய் தீபம் போடலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் போடலாம். முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அதை ஸ்டாப் பண்ண வேண்டாம், எது வேணால் நீங்கள் செய்யலாம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் செய்து வருவது, அது முன்னாலேயே உட்காந்து சொல்றது அப்படின்றது. இது வந்து நீங்கள் எந்த சங்கல்பமும் இல்லை, எனக்கு முருகனை மட்டும்தான் நான் வந்து வழிபடணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயம் செய்யலாம். இல்லை எனக்கு வந்து சங்கல்பம் இருக்கு, எனக்கு வந்து தேவை இருக்கு, எனக்கு நான் இந்த சுக்கிர பிரீதி அப்படின்ற மாதிரியான அனைத்து விஷயங்களும் நான் சொல்ற மாதிரியான ஜுவல்லரிஸ் எல்லாம் எனக்கு வேணும், எனக்கு கார் பங்களா அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வேணும், திருமண பந்தங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும், ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும், நார்மலாகவே எல்லா விதமான ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் எல்லாமே எனக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நான் சொல்ற மாதிரி இந்த வனபவசர என்கிற மந்திரத்தினை நீங்கள் சொல்லி வரலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் முடிஞ்ச டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் போடலைனாலும் நீங்கள் அந்த பழைய வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வனபவசரை ஏன் சொல்ல சொல்லியிருக்கேன் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த வனபவசரை நீங்கள் வந்து சொல்லி தரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாயின் இடது பக்கத்திலே ஒரு ஏலக்காய், முழு ஏலக்காயை வந்து பிரிக்காம அப்படியே வந்து வாயோட இடது பக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது. மனதிற்குள் இந்த வனபவசரை வந்து எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ அந்த வனபவசர வனபவசர வனபவசரம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்லிக்கொண்டு முருகனை துதிக்கும் பொழுது முதல்லயே சங்கல்பம் செய்து கொண்டு முதல்ல வந்து கணபதி தியானம் எல்லாம் செஞ்சுட்டு இந்த மாதிரியான விஷயம் செய்யும் பொழுது உங்களுடைய தேவைகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காயை தூக்கி நீங்கள் எங்கேயாவது ஸ்ப்ளிட் பண்ணிடலாம், எங்கேயாவது தூக்கி போட்டுடலாம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரியான ஒரு விஷயமா இருக்கலாம். இது வந்து ஒரு விஷயம். இது தினசரியே நம்ம செய்யும்பொழுது ஏலக்காய் வச்சுக்கணுமா அப்படின்னா அவசியம் இல்லை. ஒரு செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் டெய்லியே செய்கிறதா இருந்தால் செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இது மாதிரியான ஒரு டைமில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் டைம் இனிஷியேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போதும்னு எப்போவாது நிறுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைகள்லாம் நிறைவேறிடுச்சு இல்லை அல்லது உங்களுடைய வேலைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது, உங்களால் செய்ய முடியாத சூழ்நிலை அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு டைமில் இனிமேல் நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்ல, அப்போ கடைசியாக ஒரு நாள் செய்வீங்களே, அந்த ஒரு டைம்லையும் இந்த இன்னைக்கு ஆரம்ப டைம் என்னைக்கு, அதாவது இந்த மங்கள சஷ்டி அன்றோ அல்லது நீங்க என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க செவ்வாய் வியாழன் வெள்ளி இந்த 3 நாள்ல என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு நாள்ல செய்யலாம். இந்த குறிப்பாக இந்த வனபவசரை வந்து செவ்வாயும் வெள்ளியும் செய்யறது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். அடுத்தது ஒன்று சொல்றேன், அது என்னெல்லாம் பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் பார்த்துடலாம். அது பார்க்கும்போது அது எந்தெந்த நாள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன், அதையும் கேட்டுக்கோங்க. ஸோ இப்போ இந்த வனபவசர விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு தடவை சொல்லணும் அப்படின்னு இதுக்கு நான் வந்து ரிப்பீட்டடாக ஒரு சில விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது உண்டு. எவ்வளவு டைம் அப்படின்னு நீங்க கவுண்ட் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவு தடவை பண்ணி அப்படின்னு, ஏன்னா நம்மளால வந்து இப்ப சித்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களா, இதை வந்து ஒரு 1,25,000 முறை சொல்லி சித்தி செய்ய வேண்டியது, அது மாதிரி நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நடக்காது. அது வந்து நமக்கு இவ்வளவு குறிப்பிட்ட தினத்திலே இவ்வளவு நேரம் சொல்லணும், அதுக்கு உண்டான ஒரு இடம் அப்படின்றது இருக்கு, அதுக்கு உண்டான திசை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே நம்மளால அது மாதிரியான ஒரு விஷயமா பார்த்து செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா அது வந்து இந்த காலத்துல வந்து ரொம்ப ரொம்ப சிரமமா இருக்கு இல்லையா எல்லாருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க டைமே வச்சுக்காதீங்க. உங்களால எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ, உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு முருகருடன் ஒன்ற முடியுமோ அது மாதிரியான ஒரு விஷயமாக ஒன்று நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்றேன். ஸோ அது மாதிரி நீங்க வந்து கவுண்டிங்கே வச்சுக்காம சொல்லுங்க. டெய்லியே நீங்க சொல்ற மாதிரி இருந்தனாலும் கவுண்டிங்கே வச்சுக்காம சொல்லுங்க. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் சொல்ற மாதிரி இருந்தனாலும் கவுண்டிங்கே வச்சுக்காதீங்க. எவ்வளவு நேரம் உங்களுக்கு போதும்னு உங்க மனம் சொல்லக்கூடிய அளவு அதை வந்து இது பண்ணுங்க, சொல்லிட்டு வாங்க. எவ்வளவு தடவை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. நிவேதனம் கண்டிப்பாக செய்ய வேண்டியது. இந்த ஒரு நாள்ல நீங்க இந்த மாதிரியான விஷயம் செய்யும்பொழுது நிவேதனம் வந்து என்ன நிவேதனம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு வடை செய்யறது, சாம்பார் சாதம் நிவேதனம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பருப்பு பாயசம் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் எதுவுமே முடியலைன்னா ரெட் பனானா, அந்த செவ்வாழை பழம் சொன்னேன்ல, அதை வச்சு நீங்கள் வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதை கூட என்னால் வாங்க முடியாது அப்படின்னா ஒரு கல்கண்டு இருந்ததுன்னா, குட்டி குட்டி கல்கண்டு இருக்கும்ல, அந்த கல்கண்டு வச்சோ அல்லது உலர் திராட்சை இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் வந்து நிவேதனம் செய்து விடுங்கள். இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பான முறையில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தூபதீப நிவேத்தியம், ஆரத்தி, இது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இதுலேயே வந்து இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அது எதுக்கெல்லாம் பலன் தரும் அப்படின்னு பார்த்தா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனர்ஜி லாஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் முடிக்க முடியல, தடைகள் வந்து கொண்டிருக்கிறது, தடைகளை தகர்க்க முடியவில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகவும், அதை தகர்க்கிறதுக்குண்டான மன வலிமையும் உடல் வலிமையும் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு சோர்வாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயமோ, அல்லது நோய்கள் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை அதுக்கு டிலே ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தாலோ, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடைக்க வேண்டும், எதிரிகள் தொல்லை இருக்கிறது, ஜென்ரலாகவே நோய்கள் தீர வேண்டும், கொடுத்த கடன் திரும்பி வர வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த ரெண்டு விஷயமும் சொல்லலாம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு கடைசியை நிவேதனம் பண்ணலாமான்னா கண்டிப்பான முறையில் அந்த மாதிரியான விஷயமும் செய்யலாம். ஸோ இப்போ இந்த அடுத்தது வந்து நீங்க சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நபவ சரவ, நபவ சரவ, சரவண பவ தான். அதை தான் நம்ம வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு அக்ஷரமாக மாற்றி இந்த ஒவ்வொரு அக்ஷரத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறதெல்லாம் நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை கவனிச்சுக்கோங்க. நபவ சரவ அப்படின்ற ஒரு மந்திரத்தினை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்க வேண்டியது. அந்த நபவ சரவ மந்திரத்தை நீங்கள் வந்து எவ்வளவு முறை, இது நான் சேம் மெத்தட் தான். ஸோ இந்த ஒரு விஷயத்திற்கு வந்து தனியாக ஏதாவது நிவேதனமானா அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரியான விஷயம் இதை மட்டும் தான் சொல்ல போறீங்கன்னா அதுக்குண்டான நிவேதனம் என்னமோ அந்த மாதிரியான விஷயமா சொல்லிக்கோங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் செஞ்சால் அந்த தாந்திரிக் மெத்தட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதில் தான் நான் வந்து ஒரு ஏலக்காய் வைக்க சொல்லியிருந்தேன். அப்படி நீங்கள் இதை தாந்திரிக் மெத்தடாக நீங்கள் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா கையில் கொஞ்சம் துவரை இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு, அந்த துவரம் பருப்பு கொஞ்சம் கையில் வச்சுக்கோங்க. கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தினை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அது மாதிரியான ஒரு விஷயமாக மனம் ஒன்றி முருகருடன் இந்த விஷயங்கள் எல்லா விதமுமே உங்களுக்கு வந்து எல்லாம் சரியாக வேண்டும், நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரியாகணும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைத்துக் கொள்ளுங்கள். நினைத்துக்கொண்டு பின்னர் வந்து உங்களுடைய ஹெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் 9 டைம்ஸ் வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். ஆன்டி கிளாக் வைஸ் நீங்கள் 9 டைம்ஸ் ரொட்டேட் பண்ணிவிட்டு அதை அப்படியே போயிட்டு ஏதாவது ஒரு மண்ணில் போட்டுருங்க. பூச்சிகள், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது பறவைகள் ஏதாவது எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம். இதை வந்து எரிக்கக்கூடாது. இந்த ஒரு மந்திரத்தினை வைத்துக்கொண்டு இந்த விஷயத்தை எரிக்கக்கூடாது. பொதுவாக இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவதானியங்கள்லேயே எரிக்கக்கூடிய முறை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அது ரொம்ப அதிகமான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அது எந்தெந்த காரியத்துக்கு செய்ய வேண்டும், எந்தெந்த நாளில் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி, எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயமும் இருக்கிறது. ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நபவசரவ மந்திரத்தினை நீங்கள் சொல்லிக்கொண்டு அந்த மாதிரி நீங்கள் தூக்கி போட்டுட்டாலே அதற்குண்டான ஒரு பலன் அப்படின்றது கிடைக்கும். அகைன் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் டெய்லி இந்த துவரம்பருப்பு வச்சு இது மாதிரி பண்ணணுமா அப்படின்னா அவசியம் கிடையாது. ஃபர்ஸ்ட் டே லாஸ்ட் டே எப்போ முடிக்கிற மாதிரி ஐடியா இருந்தால் அந்த முடிக்கிற மாதிரியான விஷயமா சொல்லிங்க. உங்கள் லைஃப்பில் நான் இதை முடிக்கவே போகிறது கிடையாது, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது மாதிரியான விஷயமா சொல்லலாம். இந்த ரெண்டு மந்திரமுமே நாம் ஒவ்வொரு முறையுமே இப்படி விளக்கேற்றி வைத்து தான் செய்ய வேண்டுமா, இப்படி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தினசரியே விளக்கேற்றி வைத்து இவ்வளோ 6 விளக்கு 9 விளக்கு அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. அகைன் வந்து அது வந்து ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான். நீங்க இதை இனிஷியேட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்தா நீங்க வந்து இதை மனதிற்குள் கால்களை செருப்பு இல்லாமல் மனதில் தூய, அதாவது தூய மனது அப்படின்னு நான் சொல்றது வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு மைண்ட் அப்படின்றது, நம்ம வந்து முருகருடன் ஒன்றக்கூடிய ஒரு மனம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே நீங்கள் வந்து இங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படின்றது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நீங்க ஒரு நாள் இனிஷியேட் பண்ணி வச்சுட்டு டெய்லி நான் அந்த போட்டிருக்கிற ஆடியோ இருக்கு இல்லையா, அந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டே வந்தீர்கள் என்றாலே அதுவே உங்களுக்கு வந்து அதிகப்படியாக நான் இப்ப சொன்ன மாதிரியான அனைத்து விதமான ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதுல வந்து எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. நீங்க கேட்க ஆரம்பிச்சாலே தெரிஞ்சிடும். நம சிவாய.